கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எல்லாம் ரவையே இல்லாம உப்புமா கிண்ட ஒரு ஆளால முடியும்னா அது நம்ம பிரதமர் ஐயா தான். எப்படி பேசுவார் தெரியுங்களா? பேசுற கில்லாடி. ஹிந்தியில பேசுவார் பாத்திருக்கீங்களா? மேரே சபனோ கி ராணி கபோ ஆயே கி தோ ஆயே ருத்து மசிதான கபோ ஆயே கி தோ गोरा का गस्ता ये मन मेरा, चुरा लिया है तुमने जो दिल को, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, झूठ बोले कौवा काटे, काले कौवे सटरियो। பாட்டோட முத வரிய வரிசையா சொன்னேன், நீங்க எல்லாம் கைதட்டுறீங்க. பத்து வருஷமா இந்த குத்து தான் குத்திக்கிட்டு இருக்காரு யாரு? நம்ம இந்திய பிரதமர். மேரே சபுனோக்கி ராணி கபு ஆயக்கித்து, என்ன பாட்டு அது? மேரே சபுனோக்கி ராணி கபு ஆயக்கித்து, ஆயே ருத்து மஸ்தானி கபு ஆயக்கித்து, அந்த பாட்டு. அடுத்து நான் பாடினது அதே ஆராதனால வந்த பாட்டு, கோரகா கஸ்தா ஏ மன் மேரா. அடுத்த பாட்டு யாதவங்கி பாரத், சுராலியா கே தும் மே ஜோ தில் கோ. அதுக்கு அடுத்து நான் பாடினது ஆராதனா பாட்டு தான், ரூப்பு தர மஸ்தானா. அந்த பாட்டு சீனை ஒருத்தர் ரசிச்சு அப்படியே மண்டே ஆட்டுறாரு பெரியவர். சுவிட்சர்லாந்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய அக்கௌண்டிலும் பதினைந்து லட்சம் ரூபாயை முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. ஜோட்டு போல கவா காட்டு. அஞ்சு ரூபா போட்டீங்களா சாமி? அஞ்சு ரூபா.
நாங்கள் இவங்க கிட்ட பேசுகிறோம், அவங்க கிட்ட பேசுகிறோம், பேரம் பேசுகிறோம், பொட்டி வாங்குகிறோம், அது பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம்னு கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. தயவுசெய்து நிறுத்திக்குங்க. காசு சம்பாதிக்கணும்னா எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் வந்து டுபாக்கோ லாபி எத்தனை ஆயிரம் கோடி வேணால் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் எனக்கு நாடு தான் முக்கியம், இளைஞர்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தோம். அதனால் எங்களை பற்றி கொச்சைப்படுத்தாதீங்க. இன்னும் விரைவில் எங்கள் நிலைப்பாட்டை அறிவிக்க போகிறோம். ஒரு கூட்டணி என்பது ஏதோ எங்களுக்கு மட்டும் அது இது கிடையாது. பல கட்சிகள் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். விரைவில் ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் நாங்கள்
ப்ரிலிமினரியா ஏதாவது பேசியிருக்கோம். B J P
பேசிட்டு இருக்கிறோம் நாங்கள். நாங்கள் பே அதாவது நான் யார்கிட்டையும் சொல்லலை. உங்கள் வாயில நீங்கள் வார்த்தையை சொன்னோன்னா அது நான் பொறுப்பு கிடையாது. அதில் என்ன நான் பேசிட்டு இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறேன் தவிர யார்கிட்ட எப்படி என்னாலும் என்னால் சொல்ல முடியாது.
நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம். நாம பயந்துக்கிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா, நீ மாற்றம்னு சொன்னா தனியா வா. நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி, இந்த கைக்கு ஒரு குச்சி பிடிச்சிக்கிட்டு நீ ரெண்டு மேலே மேலே தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வந்து நில்லு, நான் ஓட்டு போடுறேன்.
நீங்க பாத்தீங்கன்னா குயில் வந்து காக்கா கூட்டுல முட்டை போடும். காக்காவும் அது தாம் தாம் முட்டைன்னு நினைச்சு அடக்காக்கும். எப்போ முட்டை உடஞ்சு வெளியில வந்து சத்தம் போடுதோ காக்காக்கு தெரிஞ்சிடும், இது நம்ம இனம் கிடையாது அப்படின்னு வெளியில தள்ளிடும். அதே மாதிரிதான் அவங்களா சத்தம் போட்டு வெளியில போனா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. போக போக பிஜேபிக்கு தெரியும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதைன்றது. அதிமுகன்றது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆலமரம். இது நேத்து முளைச்ச புல்லெல்லாம் ஆட்டணும் அசைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். இதுல அண்ணாமலை நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு, கட்சி எப்படி நடத்தணும், ஆட்சி எப்படி செய்யணும், தேர்தலை எப்படி சந்திக்கணும்னு. தம்பி, நீங்க கிளாஸ் எடுக்கிற ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர், எங்க கிட்ட எல்லாம் வந்து நீங்க கிளாஸ் எடுக்க முடியாது.
This is going to be tsunami of an election in twenty twenty four. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இன்க்ரிமெண்டலாக அப்படி சவுத்தில் பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, கொங்குல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, அப்படியே பிஜேபி இங்கே ஒன்று வருமா, கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் சார்.
என்னுடைய கணிப்பு ஒரு சீட்டு கூட வராது. மக்கள் இதயத்தில் பிஜேபிக்கு இடமில்லை. ஒன்று, டெல்லியில் ஆட்சியை பிடிச்சிடுவாங்களோ அப்படிங்கிறதுல சிலர் தமிழ்நாட்டிலே அவர்களோடு செல்லலாமா என்ற சலனத்தில் இருப்பதாக தெரிகிறது. அவர்கள் எல்லோரும் சேர்ந்தாலும் கூட, யார் சேர்ந்தாலும் சரி, பிஜேபியோடு தமிழகத்தினுடைய மண்வாசனை பிஜேபியோட கூட்டணியாக இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அழிந்து விடுவார்கள், ஒளிந்து விடுவார்கள் என்பதுதான்.
இருநூறு தொகுதியில் காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார், ஃப்ளைட்டில் ஏறி. அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன், களம் மாறிடுச்சு சார்.
அதானியினுடைய பணம் ஆங்காங்கு திரு அண்ணாமலையினுடைய பாத யாத்திரையாக இருந்தாலும் சரி, மற்ற நிகழ்ச்சிகளில் இருந்தாலும் சரி, அள்ளி அள்ளி வீசப்படுகிறது. ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டாக வீசப்படுகிறது. ஏழ்மையின் காரணமாக ஏழைகள் அதை செல்ல பெறுவதற்கு செல்லுகிறார்கள். அதை வைத்து அந்த கூட்டத்தை வைத்து பாஜக வளர்ந்து விட்டது என்ற தப்பு கணக்கை நாம் போடக்கூடாது.
சின்னம் எங்கே போயிடும்? சட்டப்படி பார்த்தா, நியாயமாக பார்த்தா அது அந்த தேர்தல் விதிமுறை அவங்க கொடுத்துருக்கிற வரைவு இருக்குல்ல, அதன்படி பார்த்தா அந்த சின்னம் எனக்கு தான் வரணும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் ஏர் உழவன் சின்னம் கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னாங்க. வண்டி சக்கரம் கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னாங்க. அரிக்கன் விளக்கு கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்றாங்க. அப்போ எனக்கு கொடுத்த இதை கொண்டு அங்கே அது வட இந்தியாவில் ஒரு வட மாநிலங்களில் ஒன்றுனா தெரியாது தம்பி, பக்கத்தில் இருக்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கிறவருக்கு ஒரு புதுசாக போய் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் போட்டி போடுவாரா இல்லையான்னு தெரியாமல் உடனே இப்போ எனக்கெல்லாம் தேர்தல் அறிவித்து ஒரு வாரம் கழிச்சு தான் சின்னமே ஒதுக்குனாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ அதுக்குள்ளே நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கியிருக்கீங்க? அது எனக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதுக்காக தான்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.